இன்னைக்கு என்ன கதை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டும் டும் சின்னு. சின்னு வந்து எப்போதுமே பாடிக்கொண்டு தான் இருப்பான். சின்னுவின் பாடலை கேட்ட தோட்டக்காரர் ஒரு கூடையில் தக்காளியை சின்னுவிற்கு கொடுத்தார். சின்னு மீண்டும் பாடினான். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் டும் டும். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். பாடிக்கொண்டே நகர்ந்தான். எலுமிச்சை விற்கும் பாட்டி, தம்பி நான் எலுமிச்சை தருறேன், நீ எனக்கு தக்காளி தருவியா என்று சின்னுவை கேட்டார். ஒப்புக்கொண்ட சின்னு மீண்டும் பாடினான். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் டும் டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். போகும் வழியில சிறுவன் ஒருவன் தாகமாக இருக்கிறது என்றான். சாறு பிழிந்து குடி என்று கூறி எலுமிச்சையை தந்தான் சின்னு. பதிலுக்கு பட்டத்தை தந்தான் சிறுவன். சின்னு மீண்டும் பாடினான். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் டும் டும். எலுமிச்சம் போய் பட்டம் வந்தது டும் டும் டும். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியை வாங்கிட்டு அந்த பாட்டிகிட்ட கொடுத்துட்டு எலுமிச்சையை வாங்கினான். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சையை வாங்கிட்டு பட்டத்தை கொடுத்துட்டு எலுமிச்சையை ஃபஸ்ட்டு செகண்ட் வாங்கினான். அடுத்தது எலுமிச்சையை அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு பட்டத்தை வாங்கினான். அடுத்து பார்க்கலாம். வாத்து மேய்க்கும் ஒருவர், தம்பி அந்த பட்டத்தை என் குழந்தைக்கு தருவாயா, நான் உனக்கு வந்து தருகிறேன் என்று சின்னுவிடம் கேட்டார். ஒப்புக்கொண்ட சின்னு மீண்டும் பாடினான். பட்டம் போய் வாத்து வந்தது டும் டும் டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். அடுத்து பார்த்தீங்கன்னா, தொப்பி விற்கிற ஒருவன் வந்து, தம்பி வாத்தை எனக்கு தருவியா, நான் உனக்கு தொப்பி தர்றேன் என்றார். ஒப்புக்கொண்ட சின்னு மீண்டும் பாடினான். வாத்து போய் தொப்பி வந்தது டும் டும் டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியை வாங்கிட்டு அந்த பாட்டிகிட்ட எலுமிச்சையை தக்காளியை கொடுத்துட்டு தோட்டக்கார்ட்ட தக்காளியை வாங்கினான். அந்த பாட்டிகிட்ட எலுமிச்சையை வாங்கிட்டு தக்காளியை கொடுத்தான். அந்த பையன்கிட்ட பட்டத்தை வாங்கிட்டு எலுமிச்சையை கொடுத்துட்டான். அப்புறம் வாத்துக்காரர்கிட்ட போய் பட்டத்தை வாங்கிட்டு வாத்தை வாங்கிட்டு வந்துட்டான். அடுத்து பார்த்துங்க, வெற்றிலை பறித்து கொண்டிருந்த ஒருவர், தம்பி வெயிலாக இருக்கிறது, அந்த தொப்பியை தருவாயா, நான் வெற்றிலை தருகிறேன் என்று கேட்டார். ஒப்புக்கொண்ட சின்னும் மீண்டும் பாடினா. தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் டும் டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். அப்போ பார்த்தீங்கன்னா, சின்னுவை பார்த்த ஒருவர், தம்பி விருந்து ஒன்றிற்காக வெற்றிலை தருவாயா, உன்னையும் விருந்து அழைத்து செல்கிறேன் என்று கேட்டார். சின்னு ஒப்புக்கொண்டான். விருந்தில் சின்னுக்கு பிடித்த தோசையும் இருந்தது. தோசையை சாப்பிட்ட சின்னு மீண்டும் பாடினான். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் டும் டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும்.
தோசையை சாப்பிட்டதும் சின்னுவுக்கு ஏப்பம் வந்துச்சு. சின்னு மீண்டும் பாடத் தொடங்கினான். சின்னு இப்போது என்ன பாடியிருப்பான்? நீங்களும் பாடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3ஆம் வகுப்பு தமிழ் பாடல் நூலில் ஒரு கதை தான். சின்ன குட்டி கதை தான். ஒரு காமெடி கலந்த ஒரு சின்ன குட்டி கதை. அவன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆள்கிட்டருந்தும் ஒவ்வொன்றும் வாங்கி கடைசியில் அவனுக்கு அப்படி என்ன தான் கடைசியில் வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தமிழ் பாடநூலத்துலேருந்து ஒரு கதை தான். அடுத்த பின் ஒரு சின்ன குட்டி கதை பார்க்கலாம். அதுவும் இதுவுமே தமிழ் பாடத்துலேருந்து ஒரு சின்ன குட்டி கதை தான். மாட்டு வண்டி. மாட்டு வண்டியில் இளமதிக்கும் வளவனுக்கும் வார விடுமுறை. அத்தை வீட்டுக்கு செல்ல திட்டமிட்டனர். சலங்கை கட்டிய மாடுகளை வண்டியில் பூட்டினார் தாத்தா. வண்டியின் மீது வைக்கோலை பரப்பினார். மேலே வெள்ளை வேட்டியை விரித்தார். தாவி குதித்து இருவரும் ஏறி அமர்ந்தனர். ஜல் ஜல் என்று சத்தமிட்டவாறு வண்டி கிராமத்து சாலையில ஓடத் தொடங்கியது. சாலையில இருமருங்கிலும் பசுமை போர்த்திய வயல்வெளிகள். ஏதாவது கதை சொல்லுங்க தாத்தா என்றார் பிள்ளைகள். கதை என்ன புதிரே போடுகிறேன், பதில் சொல்லுங்க பார்க்கலாம் என்றார் தாத்தா. புதிரா? கேளுங்க தாத்தா சொல்றோம் என்றனர் பிள்ளைகள். தாத்தா கேட்குறாங்க, 6ஐயும் 5ஐயும் கூட்டினால் பணம் வராது, ஆனா பழம் வரும், அது என்ன? இளமதி, கண்டுபிடிச்சிட்டேன் தாத்தா, ஆரஞ்சு பழம் தானே? உடனே அதுக்கு தாத்தா என்ன சொல்லியிருப்பாரு? சரியா சொல்லிட்டேன் செல்லக்குட்டி. சரி, இன்னொன்னு கேட்குறேன். பிறக்கும் போது நிறமும் சுவையும் இல்லாதது, ஊருக்கு ஊர் சுவை வேறுபடும், அது என்ன? வளவன் சொல்றான், எல்லோரோட தாகத்தையும் தீர்க்கும் தண்ணி தானே அது தாத்தா. ஆமா ஆமா, சரியா சொல்லிட்டீங்களே. இளமதி, இதோ வீடு வந்துவிட்டது தாத்தா. சரி, வண்டியை ஓரமாக நிறுத்துகிறேன். மூவரும் வண்டியை விட்டு இறங்கி ஆவலுடன் வீட்டை நோக்கி சென்றனர். வளவன், நான் ஒரு புதிர் போடுகிறேன், அத்தை வீட்டிற்கு போவதற்குள்ள விடை சொல்லுங்க தாத்தா. தாத்தா அப்படி என்ன சொல்லியிருப்பாரு? எனக்கு புதிரா? சரி கேளு. வளவன் சொல்றான், மூன்றாம் எழுத்தும் உடலின் உறுப்பும், முதல் மூன்றும் நட்புக்கு எதிரி, ஒன்றும் இரண்டும் நிறைய தரும், மூன்றும் சேர்த்தால் உட்கார உதவும், அது என்ன? உடனே கண்டுபிடித்து விட்டார் தாத்தா. நீங்கள் உங்கள் நண்பருடன் சேர்ந்து கண்டுபிடிங்கள், விடை எழுதுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுமா என்ன விடுகதை அப்படின்னு? எனக்கு தெரியலை. அப்படி தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த லைவ் முடிஞ்சு ஒரு சின்ன குட்டி லைவ் தான். புதுசாக பார்வையாளர்கள் பார்த்துட்டு இருந்தேன்னா நம்ம சேனலை பாருங்கள். நிறைய கதைகள் இருக்குது. லோகோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க சிறுகதைகள் நிறைய இருக்குது.
பாருங்கள், எல்லாமே நல்லா சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட ஆதர்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக எழுதியிருப்பாங்க. அதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி, அதாவது எக்ஸ்பிளைன் கிடையாது, அவங்க சொல்கிறத அவங்க எழுதியிருக்கதை நான் அதை பார்த்து வாசித்து சொல்லி தந்திருக்கேன். இப்போ இதோட லைவ் முடியுது. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இனியும் அடுத்த லைவில் சந்திக்கலாம். சிறுகதையை வாட்ச் பண்ணி பாருங்கள். எனக்கு வீடியோஸ்க்குலாம் ஆதரவு தாங்க. இதே மாதிரி திரும்பவும் லைவில் இப்படி நிறைய கதைகள் சொல்லலாமா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். Bye friends.